அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். கண்ணியத்திற்குரியவர்களே, ஸெய்யிதுனா இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்களுடைய கனவிலே சொர்க்கத்தை அவர்கள் பார்க்கிறார்கள். அது பிரம்மாண்டமாக இருக்கிறது, விரிவாக இருக்கிறது. அந்த சுவனத்திலே உள்ளே அவர்கள் நுழைகிறார்கள். கனவிலேயே சுவனத்துக்குள்ளே போகிறாங்க. போய் பல இடங்களை அவங்க பார்க்குறாங்க. அற்புதமான சோலைகள், வகை வகையான மரங்கள், கனி தரக்கூடிய மரங்கள், மனம் தரக்கூடிய மரங்கள், மனம் மலர் தரக்கூடிய மரங்கள் என்று எங்கு பார்த்தாலும் சோலைகளாக இருக்கிறது. கண் குளிர்ச்சியாக இருக்கிறது. எல்லா மரங்களிலும் லா இலாஹ இல்லல்லா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு மரத்தில் கூட இந்த எழுத்து எழுதாமல் இல்லை. இன்னொரு ரிவாயத்தில் வருது, ஹூருலீன்களினுடைய நெஞ்சு எலும்புகளிலும் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எழுதப்பட்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். எனவே இவங்க பார்க்குறாங்க, எல்லா மரங்களும் மரங்களிலும் இந்த முஹம்மது ரசூலுல்லாஹ் லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பது எழுதப்பட்டிருப்பதை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். இதற்கான ஒரு நீண்ட வரலாறு இருக்கிறதாகவும் அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது சம்பந்தமாக அங்கே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கனவுல கூட வர்றாங்க. இப்ராஹிம் நபியோட ஹலீலுல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வர்றாங்க. அவங்கள கேட்குறாங்க, ஜிப்ரைல் இது என்ன எல்லா மரத்துலேயும் முஹம்மது ரசூலுல்லான்னு எழுதியிருக்கிறே, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லான்னு. அப்போ அவங்க அதனுடைய வரலாறு என்ன என்பதை சையதுனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இது ஏன் எழுதப்பட்டிருக்கிறது என்ற வரலாற்றினுடைய தொகுப்பை விஷயத்தை ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்கிறாங்க. அந்த வரலாற்றில் இந்த உம்மத்தினுடைய சிறப்பும் அதிலே இடம்பெறுகிறது. அந்த வரலாற்றிலே இந்த உம்மத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தை முஹம்மதியாவினுடைய சிறப்பும் அது இடம்பெறுகிறது என்பதை பார்த்தபோது அவங்க ஒரு பிரார்த்தனை ஒன்று செய்கிறார்கள். கனவிலேயே சொர்க்கத்துக்குள்ளேயே வைத்து அவர்கள் ஒரு பிரார்த்தனை செய்கிறார்கள். ஃபகால யா ரப்பி அஜிர் லிசா அலா லிசானி உம்மதி முஹம்மதின் திக்ரி. இறைவா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தினுடைய நாவிலே என்னுடைய பெயர் முழங்குவதற்கு நீ அருள் பாலிப்பாயாக. வஜஅல் என்னுடைய பெயரை அவர்களுடைய நாவிலே முழங்குவதற்கான ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்துவாயாக என்று சையதுனா இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்கிறான். அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அத்தஹியாத் இப்ராஹிமியாவை நமக்கு கற்றுத்தந்திருக்கிறான். இப்போ அவர்களினுடைய பெயர் நம்முடைய நாவிலே ஸலவாத்திலே இணைந்து வருகிறது இல்லையா? இப்படி வர வேண்டும் என்று நம்முடைய நாவிலே அவர்களுடைய பெயர் உச்சரிக்கப்பட வேண்டும் என்று சையதுனா ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க விரும்பியிருக்கிறாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பொறுத்தவரை கண்மணி நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார்.
அந்த வழியில தான் அவங்க வர்றாங்க, அந்த நசபில் வர்றாங்க என்பது மாத்திரமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த அந்தஸ்திற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடியவர்களும் பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்தின்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான். அப்போ அவர்களுடைய விருப்பம் எப்படி இருக்கிறது என்றால், இந்த உம்மத்தினுடைய நாவில் என் பெயர் வர வேண்டும். இப்போ நம்ம பேர் வந்து ஒரு அமைச்சரில் வாயில் வந்துட்டா நம்ம சொல்லிட்டு, அடே என் பேரை சொல்லிட்டாருப்பா, அமைச்சர் சொல்லிட்டாருப்பா, முதலமைச்சர் சொல்லிட்டாருப்பா, பிரதமர் சொல்லிட்டாருப்பா, ஜனாதிபதி என் பேரை குறிப்பிட்டிருக்கிறாரு, அமெரிக்க ஜனாதிபதி என் பேரை குறிப்பிட்டான்னு சொல்லுவோமா இல்லை? எவ்வளோ பெரிய பெருமையாக இருக்கும். அது பெருமையாக சிறுமையாங்கிறதெல்லாம் இல்லை, அது பின்னால் விஷயம். அவர் சொன்னால் அது பெரிய விஷயம், ஃப்ளாஷ் ஆகிடும், உலகம் முழுவதும் அந்த பெயர் போயிட தான் செய்யும் இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது, ஆனால் அவங்க ஒரு நபி, அவங்க ஒரு ரசூல், அவங்க ஒரு ஹலீல், அல்லாஹ்வினுடைய நண்பர். மலக்குமார்களே ஆச்சரியப்பட்டாங்க, என்ன ஒரு நீ ஒரு நண்பரை எப்படி தேர்ந்தெடுத்திருக்கிறா? மனிதர்களிலிருந்து உனக்கு இணை துணை கிடையாதே, நீ ஒரு எப்படி நண்பரை தேர்ந்தெடுக்கலாம் என்றெல்லாம் மலக்குமார்கள் ஆச்சரியப்பட்டு கேட்கும் அளவிற்கு உயர்ந்த இடத்தை மக்காமை உடையவர்கள் தான் சையதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய அவங்க நம்ம நாவில் அவங்களுடைய பெயர் உச்சரிக்கப்பட வேண்டும் என்று விரும்பியிருக்கிறார்கள் என்றால், இந்த உம்மத்தை அல்லாஹு தாலா எவ்வளவு சங்கைப்படுத்தி வைத்திருக்கிறான், எவ்வளவு மேன்மையாக ஆக்கி வைத்திருக்கிறான் என்பதை நாம் என்ன செய்யணும், நம்ம விளங்கணும். எதனால் இது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு கிடைத்த பாக்கியமே அன்றி நம்மால் நமக்கு கிடைத்தது அல்ல என்பதையும் நாம் விளங்கிக் கொள்ளணும். ஆக இந்த ஸலவாத் இப்ராஹீமியா என்ற அந்த ஸலவாத்து வருவதற்கு காரணமாக இருந்ததே இந்த நிகழ்வுதான் என்பதை நாம் புரிந்து கொண்டு, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அந்த திருநாமத்தை நாம் ஸலவாத்தாகவும், அவர்களினுடைய பாட்டனாக இருக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய திருநாமத்தையும் அதிகம் அதிகம் நாம் ஸலவாத்துக்களில் ஓதி வருவோமாக. அல்லாஹ் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.